நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2024-25 வரக்கூடிய குரு பகவானோட வக்ர பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு அருள் இருந்தால் தான் நமக்கு திருவருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய வக்ரகாலம் அப்படிங்கிறது தொடங்க போகுது. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் சொல்லப்போனால் 119 நாள் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறாரு. அதுவும் ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்திலையும் கிருத்திகை நட்சத்திரத்திலையும் வக்கரமடைய போகிறாரு. நேயர்கள் எல்லாருமே நினைக்கலாம், குரு பெயர்ச்சியாயே எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்போ குரு வக்ரம்னு வேற சொல்கிறீங்க, அதனால் எங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பலரும் யோசிச்சுட்டு இருப்போம். பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. குரு வக்கரம் அப்படின்னாலே சூரியனோட பார்வையிலிருந்து மறையிறது தான் குரு வக்கரம். அதே மாதிரி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவானும் வக்கரமடைய போறாரு. சனி பகவான் அப்படின்னாலே தர்ம கர்மாதிபதி, தர்மத்துக்காக துணை நிற்கக்கூடியவர். இப்படி இந்த 2024 முடிகிறதுக்குள்ள குரு வக்ரமும் சனி வக்ர நிவர்த்தியும் நமக்கு கிடைக்க போகுது. அதனால் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாகவே பார்க்க போகிறோம். வாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரக்கூடிய குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை எல்லாத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாகவே பார்ப்போம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான தெய்வ அருள், தந்தைகள் ஸ்தானம், யாத்திரை தானம், செல்வம், நிம்மதி, ஒழுக்கம், இன்பம் ஆகிய ஸ்தானங்களை எல்லாத்துலையும் பயணம் செய்ய போறாரு. தெய்வ அருள், குல தெய்வத்தை மனதார கும்பிடுங்க. கன்னிராசிக்காரர்கள் அனைவருமே குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை சென்று அபிஷேகம் செய்துட்டு அவரை வணங்கிட்டு எந்த விதமான செயலாக இருந்தாலும் இறங்குங்க, உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி தந்தையாருக்கும் உங்களுக்கும் இதுவரைக்கும் பல்வேறு விதமான கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். இனிமேல் அது படிப்படியாக குறையும். தந்தையால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. தந்தை வழியால் சொத்துக்கள் சேரலாம், மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கலாம். நீண்ட நாளாக கன்னிராசிக்காரர்கள் எல்லாருமே யாத்திரை செல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது தட்டி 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 போய்கிட்டு இருந்திருக்கும். இனிமேல் யாத்திரை செல்லுறதுக்கு இது உகந்த நேரம். குரு பகவானுடைய வக்ர காலகட்டத்தில் யாத்திரையெல்லாம் சென்று வருவீங்க. ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படிங்கிறது பழமொழி. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது முழுமையா இனிமேல் இருக்காது, விடுபட்டுடும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர காலகட்டத்தில் நீண்ட காலமாக வாட்டி வதச்சுக்கிட்டு இருந்த நோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு வக்ர காலம். குருவோட பொன்னான பார்வை கன்னிராசி மீது விழுறதால புது முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு இனிமேல் நிறைவேறப்போகுது. இதுவரைக்கும் எப்படியான தடைப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, வேலைக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, கிடைக்கிற மாதிரி ஒரு கடைசியில் கை நழுவி போகும். ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த இடத்த அடுத்தவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஈஸியாக 10 ரூபா வித்தியாசத்தில் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படி பல்வேறு விதமான தடைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட 2 நாள் அலைய வேண்டிய சூழ்நிலை தான் இருந்திருக்கும். அந்த நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் இருக்காது. உடன்பிறப்புகளோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறைய போகுது இந்த குரு பகவானுடைய வக்ர காலகட்டத்தில். இதுவரைக்கும் கூட்டுத்தொழிலில் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அது இனிமேல் விலகி கூட்டுத்தொழில் சிறப்பாக நடக்கும். இல்லை நீங்களே தனிச்சு வந்து தொழில் செய்யலாமா அப்படின்னாலும் செய்யலாம். பெரிய முதலீடு செய்யும் பொழுது மட்டும் யோசித்து செய்யணும். பெரிய முதலீடு போட்டுட்டு லாபம் வரல, கடன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் சனி பகவான் இருக்கிறதால வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு தைரியமும் என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா செய்யலாம். உறவினர்கள் மத்தியிலலாம் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயரப்போகுது. கன்னி ராசிக்கு குரு பகவானுடைய வக்கர பயிற்சி அப்படின்னா குடும்பத்திலையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி முன்னேற்றம் அப்படிங்கிறது. அதனால் உங்களுடைய செயலெல்லாம் அதிக கவனம் அப்படிங்கிறது செலுத்தணும். விளையாட்டாக சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட சண்டையில் போய் முடியலாம். அதனால் சற்று கவனத்தோடு இருக்கணும். எந்த விஷயம் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு வாக்கில் நிதானத்தை கடைபிடிக்கிறது தான் நல்லது. உங்களுடைய பழைய நண்பர்களை எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறது இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கும் திறமைக்கும் மரியாதை அப்படிங்கிறது இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் புதிய வீடு கட்டக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். சொத்துக்களுக்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய எதிர்காலத்தையே புரட்டி போடும் அளவுக்கு ஒரு சம்பவம் இந்த குரு வக்ர காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதாவது திருமணத்திலோ அல்லது வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நடக்க போகுது. அது உங்களுடைய எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய அளவு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம். கன்னிராசிக்காரர்களுக்கு வயிற்று பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். உடல் ரீதியாக திடீர் திடீரென மயக்கம், லோ ப்ரெஷர், லோ பிபி இருக்கிறவங்கெல்லாம் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கணும். அதே சமயம் உங்களுடைய மனசுலையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். சிலர்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் வெளியில் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கெல்லாம் மன ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு மிக மிக உறுதுணையாக இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்கள். பிரச்சனைகளோட தாக்கம் அப்படிங்கிறது குறையும். இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாத இரவு கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். இனிமேல் அந்த பிரச்சனை உங்களுக்கு குறையும். எந்த விஷயமாக இருந்தாலும் அகல கால் வைக்காமல் குறுக்கி செய்கிறது தான் நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். கடந்த சில மாதங்களாக வருமானம் அப்படிங்கிறது உயராமல் ஒரே வருமானத்தில் வேலை பார்த்துருந்துருப்பீங்க. அதிக கடன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். குடும்பத்துலையும் ஒரு சில கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். திருமண உறவுலையும் சரி, காதல் உறவுலையும் சரி சிக்கல்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த குரு பகவானுடைய வக்ர பேச்சுக்கு பிறகு மாறப்போகுது. ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டத்தில் இருந்தாலும் பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சில விஷயத்தில் முடிவெடுக்க முடியாத மோசமான சூழல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அது எல்லாமே இந்த குரு வக்ர பயிற்சிக்கு பிறகு மாறப்போகுது. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அதனால் இரவு நேரத்தில் தூங்க செல்வதற்கு முன்பு உங்களுடைய குல தெய்வத்தையோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ நினச்சி மனதார கும்பிட்டுட்டு உங்களுடைய தூக்கத்தை மேற்கொள்ளலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர பயிற்சி நன்மைகள் கொடுக்கக்கூடிய வக்ர பயிற்சியாக தான் இருக்கும். சஷ்டி என்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களை தேடி வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருளாதார உதவியை செய்யுங்க. மிக சிறப்பாக இருக்கும்.